நன்றி சார். அடுத்ததாக இப்போ வந்து முன்னாடி குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, ஜீவா கூட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டா ஒரு ஷர்ட்டு நீங்க கூட பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு கூட அந்த மாதிரி தான் வந்திருப்பாரு. ரொம்ப ஜாலியா உட்காந்து பேசக்கூடியவர். நாங்களாம் ஒரு இன்டர்வியூ பண்ண போறோம் அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ரீசெண்டா ஃபேன்ஸ் மீட் கூட அவருக்கு வச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரசிகர்களை வந்து பேசுற பேச்ச எவ்வளவு பெரிய உலக செய்தி, புரிஞ்சுக்க முடியாத செய்தியை கூட ரொம்ப அசால்ட்டா நம்ம ஊர்ல ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி சொல்லிடுவாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்போ கூப்பிட போறோம். ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஃபர்ஸ்ட் லைன் உமாபதி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு கூடியிருக்கும் பத்திரிகை உலக நண்பர்கள்
இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணு.
மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருந்த என்னுடைய குடும்ப நண்பர்னு சொல்ல முடியாது, அவர் குருன்னு சொல்ல முடியாது, அவர் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து திரைத்துறையில் வந்து நிறையா பாக்யராஜ் சார்கிட்ட வந்து அவர் ஒரு பிரமிச்சு சின்ன வயசுல பிரமிச்சு அவருடைய படங்களை பார்த்தது வேற.
ஆ இல்லை முடிய போகுது.
அதற்கப்புறம் பின்னால் பத்திரிகையாளர் ஆனதுக்கப்புறம் அவருடைய நட்பு.
இல்லை, நானே இங்கே தான் இல்லை, நான் இங்கே இன்னும் முடியவே இல்லை.
என்னுடைய மு ரெண்டாவது புத்தகம், முதல் புத்தகத்தை வந்து சந்திரபாபு நாயுடு வெளியிட்டார் முதலமைச்சராக இருக்கும்போது.
ஏன் கப்பின்ட்ட சொல்லுங்க,
ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் அந்த புக்கு ரிலீஸ் ஆச்சு. அதில் பெரிய லாஸ் ஆச்சு. அது அவர் ரெண்டாவது புக்கை ரிலீஸ் பண்ணி வச்சவர் பாக்யராஜ் சார் தான்.
அவ்வளோ சீக்கிரமாவா?
அது பாலுமகேந்திரா சார் வந்து என் மீது கொண்டிருந்த மிகுந்த அன்பு, அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் எனக்கு.
ஆ வெளியில் மூணு மணி ஆகுது. நான் இங்கே ஒன்றும் முடியல, நான் உள்ள உக்காந்துருக்கேன்.
அதுவும் ஒரு சண்டையில தான், அவர் பத்திரிகையாளர்னா ஒரு சண்டையில தான் அவரோட மிகப்பெரிய பாதியில் அந்த ஃபங்க்ஷன்ல எழுந்திரிச்சு போயிட்டார் பாலுமகேந்திரா சார்.
ஆ.
அதுக்கப்புறம் அவரோட நட்பு கிடைச்சி அப்புறம் கடைசியில் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் பழகி கொண்டிருந்தார். அவர் தான் அந்த புக்கை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் வந்து அவர் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, ரொம்ப சீரியஸாக அப்போ அட்மிட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அதுக்காக அந்த புஸ்தகம் என்னடா முதல் புஸ்தகம் டோட்டல் லாஸ், அது ஆங்கிலத்தில் இருந்த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் நான் இருக்கும்போது அங்கே ஒரு சேனலோட ஹெட்டாக இருந்தேன், சீஃப் ரிப்போர்ட்டராக இருந்தேன். அப்போ முதல்வரோட ஏற்பட்ட பழக்கம். அதுக்கப்புறம் ஆந்திரா பாலிடிக்ஸை பற்றி, Karnataka politics, Tamil Nadu politics compare பண்ணி எழுதுனா அவர் ரிலீஸ் பண்ணார். ஆனால் ஃபினான்ஷியலாக எனக்கு பெரிய கடன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பத்து வருஷம் எதுவுமே எழுதலை. அதுக்கப்புறம் தான் பதிவுகள்னு எழுதி அப்புறம் அதுவும் பாலுமகேந்திரா சாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரி, அப்புறம் அவர் சொன்னார், அப்போ உங்களுக்கு யாரை பிடிக்கும், என்னால் ராணிப்பேட்டை வரைக்கும் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது, என்னோடய உடல்நிலை தான் உங்களுக்கு தெரியும், சென்னைனா கூட நான் வந்துட்டு வந்துடுவேன் அப்படின்னு. வேறு யாராவது நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுக்கு வேறு பிடிக்கும். எனக்கு பாக்யராஜ் சாரை பிடிக்கும், ஆனால் வந்து எனக்கு பழக்கம் இல்லையே, தெரியாது, நீங்கள் நேராக போய் பேசுங்க, எனக்கு இப்போ ஏதாவது சொன்னார்னா நான் ஃபோன் பண்ணுறேன், நான் சொல்கிறேன், அந்த பேரை சொல்லுங்கள். நான் அதுக்கான அவசியமே இல்லை. அப்போ தான் எனக்கு ஒரு பதினெட்டு இருபது வருடங்களுக்கு முன்பு பாக்யராஜ் சார் எனக்கு பழக்கம். ரெண்டாயிரத்தி எட்டு அந்த ஏழு எட்டு வாக்கில் பழக்கம். அதற்கப்புறம் அவர் மிக நெருக்கமாயிட்டார். நான் போய் வீட்டில் உட்காந்தனால அவங்க மேடம் வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க, இவர் எங்கே ஆளை காணா, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாக பார்த்தா அந்த உமாபதி ஐயோ ஐயோ பரவாயில்ல அவ்வளோதான் சீன் முடிஞ்சு நீ ஒரு பத்து மணி ஆயிடும்ன்ற மாதிரியான ஒரு நட்பு. அது ஒரு பெரிய ஜாம்பவான். அவர்கிட்ட பல கதைகள்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சில ஒரு சில க ஒரு அவர் எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் வந்து என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு திடீர்னு ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு கதையை முந்தானை முடிச்சோட இன்னொரு வெர்ஷனை சொல்லுவார்.
இதாங்க பண்ணது அப்படின்னு சொல்லி கடைசியாக இது பண்ணுவார். அந்த அளவுக்கு என் மீது அன்பு கொண்டவர். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவதுன்னா கேட்பார். அவருக்கு எனக்கு உள்ள நட்பு ஒரு நீண்ட நட்பு. அதனால் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அவர் இல்லாமல் நடக்காது. என்னோட ஃபேன்ஸ் மீட்டுன்னு சொல்லி அறம் நாடு பத்திரிகையில் ஏதோ ஒன்று நடத்துனாங்க. அப்போ கூட சார் தான் இருந்தார், திரு அமீர் அவர்கள் வந்திருந்தாங்க. ஸோ அது அதே மாதிரி என்னுடைய குடும்ப நண்பரான விவேகா, அதே மாதிரி இயக்குனர் கிருஷ்ணவேலு. இந்த படம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, கிருஷ்ணவேல் வந்து என்னுடைய நண்பர். அது சமீபத்தில் இந்த யூடியூப் காலங்களில் ஜீவா டுடேல பேசிகிட்டு இருந்தோம். அது அதுக்கப்புறம் அந்த இதை வைத்து ஒரு நட்பு. அப்புறம் என் கூட ரொம்ப பழக ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்போ என்ன பண்ணார்னா, ஒரு ஒரு படத்தை வந்து தயாரித்து எடுத்து ஃபினிஷ் பண்ணியிருந்தாரு. அதை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார். நான் கேஷுவலாக சொல்லுவேன், சரி ஏதோ காமெடி பண்ணுறாரு போல, ஏதோ படம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாரு. இது ஆள் இல்லாத படமா, ஆள் இருக்க படத்தையே பார்க்க எவனும் வரமாட்டான், ஹீரோ படமே தொங்கிடுது. இந்த ஒரு பெரிய ஹீரோ இருந்தார், அவர் வந்து உலகநாயகனா இருந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அதோட அவர் காலி. அவர் வந்து சர்வதேச விண்வெளி நாயகன். நாங்கள் சும்மா பேசி இருப்போம் யூடியூப்ல, இவர் எப்படி விண்வெளி நாயகன் ஆக்கிடலாமேன்னு. அது அதுக்கு அடுத்த வாரமும் மணிரத்னம் எப்படி அது தெரிஞ்சு வச்சார், அவரை வச்சார் தெரியல, விண்வெளி நாயகன்னாரு, ஸ்பேஸுக்கே அனுப்பிட்டாங்க அவரை அந்த படத்தோட. ஸோ அப்படி படங்களே ஓட மாட்டேங்குதுன்னு கிருஷ்ணவேல் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஒரு நாள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு நாள் கேஷுவலாக இப்போ நான் பல விஷயம் பேசிகிட்டு இருப்போம், அரசியல் தான் பேசுவோம் எல்லாமே. ஒரு நாள் அவர் படத்தை வந்து ஒரு ப்ரிவியூ மாதிரி காட்டினார். காட்டினா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஏன்னா ஆளே இல்லை, ஒரு கார் மட்டும் போகுது, இன்ட்ரெஸ்டிங் அடி போகுது. சரின்னு அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கோம். டைம் பார்த்தா நான் முப்பத்தஞ்சு நிமிஷம் தாண்டி போயிடுச்சு. என்னடா இவ்வளோ இதாக போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னோடனே அது ஒரு கட்டத்தில் அதை ஃபினிஷ் பண்ணிட்டார். அதோட டியூரேஷன் வந்து இதாக இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து அந்த கதை வந்து ரொம்ப அருமையாக செதுக்கியிருப்பார். யாருமே இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்ததே கிடையாது. எடுத்து அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வேற கொண்டு போய் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணலான்ட்டு சொல்லி அப்புறம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோன்னே, சரி இதோட இன்னும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ரீப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அப்போ எங்கடெல்லாம் பெரிய கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசு இல்லை, அப்படி போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஒரு நாள் என்ன பண்ணேன், இது திடீர்னு ஒரு நாள் பேசி ரீப்ரொடியூஸ் பண்ணி சேர்த்துடலாம், வேறு ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. இயக்கத்திற்காக பாக்யராஜ் சாருக்கெல்லாம் தெரியும், என்னோடய கதைகள் சொல்லியிருக்கோம், பேசியிருக்கோம். ஒரு என்னுடைய கதையில் ஆரம்பித்த ஒரு மிக பிரம்மாண்டமான படம் ஒரு பத்து நாள் மலேசியாலேயும் தாய்லாந்தில் ஷூட் பண்ணி அதோட நின்றுச்சு. திருப்பி நான் திருப்பி என்டிடிவிக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டேன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் படம் ஆரம்பித்து. என்னோடய கதை டைரக்ஷன் வந்து மலையாளத்தில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அந்த படம் ஒரு ஒரு ஏழு நாள் ஷூட்டிங் போய் நின்றுச்சு. திருப்பி அதுலேருந்து திருப்பி பா அந்த மாதிரி வெளில வந்துட்டேன். ஏற்கனவே ஒரு படம் ப்ரொடக்ஷன் வரைக்கும் போயிருந்தாச்சு. இப்படி தள்ளி போயிட்டே இருந்தது. அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் இப்படி தள்ளி போயிட்டே இருந்தது. சரி, அப்போ திருப்பி என்டிடிவி இந்துவில் ஜாயின் பண்ணிட்டேன் அசோசியேட் எடிட்டராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தியில் சீஃப் எடிட்டராக அப்படியே இருந்தால் அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கலாம். அது ரெண்டு வருஷம் போயிட்டு இருந்தது. இடையில எடுக்கப்பட்ட முயற்சிகள்லாம் வந்து எதுவுமே பெருசாக வரல. ஆட் ஃபிலிம்ஸ் அப்பப்போ டைரக்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ப்ரொடியூசர் சுரேஷ் சார்லாம் இருக்கார். நான் ஒரு ப்ரொடியூசர்னா எனக்கு அவர் ப்ரொடியூசர். ஸோ அதனால் அவங்களாம் அழைச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தேன் படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தோடனே சரின்னு பாடல் சேர்த்துருவோம்னு சொல்லி ராஜா சாரை போன பிறந்த நாளில் பார்த்து அவருடைய பாடலை வாங்கி அதை கேரளாவில் ஷூட் பண்ணோம். இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே என்னுடைய பத்திரிகை நட்பு ஓட்டம். ட்ரிவாண்ட்ரமாக இருந்தாலும் சரி, கொல்லமாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த ஆசிரியர் அவர். நீங்கள் வந்து ட்ரிவாண்ட்ரத்துலாம் சில இடத்துல ஃப்ளை கேம்ப் பறக்க விடவே முடியாது. வினோத் இருக்கீங்களா? வினோத், ட்ரோன் வினோத் வாங்க உட்காருங்க. வினோத் எப்படி அப்படின்னா, நான் அந்த டிவியில் எடிட்டராக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் சில விஷயத்தை வந்து உத்தரவாக போடுவோம் ரிப்போர்ட்டுட்ட. அசைன்மெண்ட் டெஸ்கில் எனக்கு இது வேணும், இது இது ஏன் எடுக்க முடியாது, ட்ரோனில் ஏன் எடுக்க முடியாதுன்றீங்க அப்படின்னா, இல்லை சார் போலீஸ் இது பிடிச்சிரும் அதுக்கு. ஒரு முன்னணி டெலிவிஷனில் இருக்கும் வந்தோடனே நானே களத்துக்கு போயிடுவேன். அதுக்கு யாருன்னா வினோத்தை கூப்பிட்டு போவேன். எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் எவன் வீட்டு ஜன்னலுக்குள்ளேயும் ட்ரோனை விடுவோம். அந்த ஆற்றல் படைத்த என் தம்பி வினோத். எவன்கிட்ட இப்போ எவனை பற்றியும் பார்க்க மாட்டேன். தூக்குடான்னா தூக்கி தந்துடக்கூடிய ஒரே ஃப்ளை ஒன்றரை நிமிஷம் தான் பறக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த அது வந்து ஹெலிகாம என் காருக்குள்ளே வந்து உட்காந்துரும். எவனும் அப்படி ஒரு கில்லாடியை நான் அந்த வயசுல நான் பார்த்தது இல்லை. நான் சொல்றது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரோன் வந்த புதுசுல. வினோத் போலாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் போலாமான்னா சரி சார் என்ன சத்தம்லாம் பின்னாடி உட்காந்து அப்படியே பாட்டு கேட்டே வருவாப்புல. வினோத் இங்கே போட்டுருமா அப்படின்னு. மிகப்பெரிய இடங்கள்ல இப்பெல்லாம் இப்போ அதெல்லாம் பயன்படுத்த முடியாது. ஏன்னா எலக்ட்ரானிக்கல்லேயே வந்து அது கனெக்டட் ஆயிடுச்சு. உங்களோட ஐடியை காட்டி கொடுத்துரும். ஏர்போர்ட்டை சுற்றி அஞ்சு கிலோமீட்டர்ல பறக்க விட்டீங்கன்னா உங்க ஐடியை காட்டி கொடுத்துரும், உங்களை ஒத்திக்கிறாங்க போலீஸ். அந்த காலகட்டங்கள் அப்படி இல்லை, கண்ணில் பார்த்தா போலீஸ் பிடிச்சிருவாங்க. பல இடங்கள் அதை சொல்ல விரும்பல. அந்த மாதிரியான இடங்கள்லாம் ஆர்கியாலஜிக்கல் சைட்லாம் வந்து நானும் வினோத் மட்டும் காரில் போவோம். போயிட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி கார்ல இருந்து என் காருக்குள்ள இருந்து ஃப்ளை கேம் போய் அப்படியே மூணு கிலோமீட்டர் மேலே போகும். கண்ணுக்கே தெரியாம போயிட்டு அப்படி மூணு கிலோமீட்டர் போய் அங்கே டவுன்ல இறக்கி எடுத்துட்டு இது எங்க இருந்து வருதுன்னு எவனுமே கண்டுபிடிக்க முன்னாடி என் காருக்குள்ள வந்துடும், கார் எடுத்துட்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு வித்தைக்காரன் தான் என் தம்பி வினோத். அதுக்கப்புறம் இந்த படத்துல இந்த காட்சியை தான் பார்த்துருப்பீங்க, ட்ரோன் காட்சிகள் கேரளாவில் பறக்க விட்டுருப்போம். அது முக்கியமான இடங்கள்லாம் ஒன்றும் இல்லை, பர்மிஷன் வந்து கிராண்டட் கிடையாது. வேற எந்த சினிமாக்காரர்களாக இருந்தாலும் அந்த ஷாட்டுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவு பண்ணணும் பர்மிஷன் அது இது இந்த பறக்க விடுறதுக்கு.
இதை வந்து நாங்கள் வந்து காலையில் ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே அந்த ஷூட்டை முடித்தோம். முதல் பார்ட்டில் உள்ள சில சீன்ஸு, ரெண்டாவது பார்ட்டில் உள்ள சில சீன்ஸ், சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசி நண்பர், டெப்டி கமிஷனர் ஆஃப் ட்ரிவாண்ட்ரம் பேசுகிறோன்னே எடுத்துங்க, ஒன்றும் பர்மிஷன்லாம் அது ப்ராசஸ் ரொம்ப இதாகும். காலையில் ஆறரை மணிக்கு பறக்க விட்டோம். பீச்சு டவரு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஏழரை மணிக்கு அங்கேருந்து பேக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒன் ஹவர் தான் ஷூட், அந்த அங்கேயே ஷூட் பண்ணது. மூணு இடத்துல மூணு மணி நேரம் ஷூட் பண்ணி அந்த சாங்கை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து இவ்வளோ அதாவது பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் ரொம்ப லோ லோ பட்ஜெட்டில் பண்ணியிருப்போம். அது லோ பட்ஜெட் ஃபிலிமாக இருக்காது, ரிச்சான ஃபிலிமாக இருக்கும். ஏன்னா இதோட காஸ்ட் வந்து வேறு. ஆனால் திறமையான கலைஞர்கள், என்னோட கேமராமேன் வரல, அவன் வெளியூரில் ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராமாக போயிட்டாப்புல. ரெண்டாவது கேமராமேன், இது படத்துக்கு மூணு கேமராமேன், அவர் ஷூட் பண்ண ஒரு கேமராமேன், அதுக்கப்புறம் வினோத் சாங்கு, அதுக்கப்புறம் இன்னொரு கிம்பலுக்கு ஒரு கேமராமேன். எப்போ போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட் பண்ணோம் அந்த ஆறு மாதமாக. எப்படின்னா மழை ஷாட் எடுக்கணும், சூப்பராக இருக்கும்.
இங்கே இங்கே தான் நிற்கிறீங்களா?
நானும் கிருஷ்ணவேலும் பேசுவோம், மழை ஷாட் எடுக்கணும்னா அப்புறம் என்ன நம்ம என்ன அதுக்கான எவ்வளோ செலவாகும்னு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும்.
சரி, போயிட்டு உமாபதி பேசிட்டு
ஒரு மழை ஷாட் எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், அதுக்காக மழை வரைக்கும் வெயிட் பண்ணி டக்கு டக்குன்னு ஆர்கனைஸ் பண்ணுவோம்.
உமாபதி நம்ம ரிப்போர்ட்டராக இருந்தார்.
ஏன்னா ஹீரோயின் எங்கள் பொண்ணு.
ஊரில்
சரி என்ன டக்குன்னு என்ன பண்ணுவோம்னா டக்கு டக்குன்னு ஃபோனை போடுவோம். கிருஷ்ணன் வந்து நாலு மணி மழை இன்னைக்கு மெட்ராலஜியில் பார்ப்போம், இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னோடனே பிளான் பண்ணுவோம், அது மழை வரும்.
உமாபதி பத்து நிமிஷம்
ஏன்னா நம்ம தொழிலில் இவ்வளோ நாள் இருக்கோம், அந்த பத்திரிகை தொழிலில் யார் சொன்னால் மழை வரும் என்ன வரும்லாம் தெரியும்.
ஒரு இங்கிருந்து போனால் பத்து நிமிஷம்
ஸோ இன்னைக்கு ஒரு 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 நாள் மழை வருது, மழை வந்தோன்னே ஐசு டக்குன்னு ஒரு ஒரு கார் ரெடி பண்ணோம்.
சரி.
நானும் கிருஷ்ணவேல் வண்டி ஏறினோம், நேராக போனோம்.
ஆ.
ட்ரோனு, ஒரு கிம்பல் கேமு, ஒரு அசிஸ்டன்ட், ரெண்டு அசிஸ்டன்ட் தான், ரெண்டே காரு டக்கு டக்குன்னு போனோம். அந்த ஷாட்லாம் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர பிரம்மாண்டமாக அந்த இயற்கையாக அமைஞ்சது, பயங்கர பிரம்மாண்டமாக அமைஞ்சது. அந்த கார் வந்து ரோட்டில் வந்து ஒருத்தன் மிரட்டுறது, இந்த காசை கொண்டு போய் கொடுக்கறது, அதுக்கு அந்த நேரத்தில் ஆள் இல்லாமல் ட்ரோனில் வினோத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வினோத்தை அதில் நடிக்க நடிக்க வச்சோம். ஸோ அந்த மாதிரியான ஷார்ட்ஸ்லாம் அது வந்து அந்த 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 ஒரு நாள் நான் நைட் ஷூட் பண்ணதுக்கு மட்டும் பத்து லட்ச ரூபா எல்லாம் பண்ண முடியாது. அதை நாங்கள் சிம்பிளாக ஒரு மூணு கார் எடுத்துகிட்டு போய் ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் அதை பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை மே அதாவது ஸ்கை வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு பஞ்சாக இருக்கும் மேகம். நீங்கள் மழை காலத்தில் அந்த மாதிரி மேகத்தை பார்க்கவே முடியாது, வெயில் காலத்துலேயும் பார்க்க முடியாது. அப்படி பிளைனாக இருக்கும், பிரைட்டாக இருக்கும் ஸ்கை. ஆனால் இது ரெண்டுக்கு மிடில் இருக்கக்கூடிய அந்த ஜூன் மாதம், இந்த நம்ம தமிழ்நாட்டில் கேரளாவில் ஜூன் மாதத்தில் ஸ்கையே தெரியாது, மழை அடமழை பெஞ்சிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு ஒரு விதமான ஒரு லைட்டிங் இருக்கும், ஒரு ப்ளூ ஸ்கை, அதில் பஞ்சு பஞ்சாக மேகங்கள் இருக்கும். அந்த மாதிரி மேகம் தெரிஞ்சாலே கேமரா எடுத்துகிட்டு போயிடுவோம் பீச்சுக்கு. ஐசு கிளப்பி விட்டு அதில் இந்த சாங்கில் பார்த்துருப்பீங்க, கையை கட்டி நிற்கிறது, ஜம்ப் பண்ணுறதுன்னு நிறையா சீன்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே ஷூட். இங்கே போனோம், நேராக போனோம். அதுக்கு வந்து வயசோட ஒத்துழைப்பு ரொம்ப, ஒரு கதாநாயகியாக இருந்து அதெல்லாம் பார்க்காம நம்ம வீட்டுக்குள்ளே, அதனால் வந்து டக்கு டக்குன்னு கிளம்புவோம். அப்படியே கிளம்புவோம், கேமராமேனு ரெண்டு அசிஸ்டன்ட், அவ்வளோதான். இது பெரிய டீமு, அது இது ஃபுட்டு கிட்டெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படியே போவோம், ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம். கேரளாவில் போனோம், ஷூட் பண்ணோம். ஃபுல்லாக ஒரு ஒன்றரை நாள் ஷூட்டிங்கு, ரெண்டாவது சாங்கு அரை அரை நாள் தான், ட்ராவலிங்லேயே ஒரு நாள் போயிடும். அந்த போட் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே தான் அங்கே ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் ட்ரிவாண்ட்ரத்தில் on the way to Trivandrum, அப்புறம் அந்த நிறைய இன்னும் நிறைய காட்சிகள்லாம் இருக்குது, இன்னொரு சாங்கில் வரும். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சேஞ்சு, இப்போ ஒரு எட்டு லொக்கேஷன் மாறி இருப்போம். அந்த ரெண்டு நாளில் எட்டு லொக்கேஷன் மாறி எடுத்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்து அதை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு உந்துதலாக இருந்தது. இந்த மாதிரியா ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் பண்ணணும் பண்ணணும் அப்படின்றதுல இருந்ததுனால இப்படியெல்லாம் வந்து இதை நாங்கள் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு பார்க்குறோம். இதை ஒரிஜினலாக பண்ணியிருந்தோம்னா நிறையா செலவு பண்ணி தான் பண்ணியிருக்கணும். அதுக்கு எல்லாரோடைய ஒத்துழைப்பு, இப்போ டைரக்டராக இருந்தாலும் சரி, கோ ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, கேமராமேனாக இருந்தாலும் சரி, கிம்பல் ஆப்ரேட்டராக இருந்தாலும் சரி, படத்துக்கு என்னுடைய அருமை நண்பர் ஆறுமுகம் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணார். அவர் திரைத்துறையில் ஒரு நீண்ட அனுபவம் வாய்ந்த ஒரு நான்கு ஐந்து படங்கள் செய்த ஒரு கேமராமேன். அவரும் எனக்காக ஒரு ரெண்டு நாள் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இப்படி நிறைய நண்பர்களோட உதவியோட இதை முடிச்சிருக்கோம், அந்த படத்தை முடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணியிருக்கலாம். இந்த ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு பத்திரிக்கையாரனை பார்த்துருப்போம். சில பேர் வந்து ப்ரெஸ் மீட் வைப்பான், எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இப்போ பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படமே எடுக்க மாட்டாங்க. அது ஒரு பப்ளிசிட்டிக்காக ப்ரெஸ்ஸில் பேர் வரும் அப்படின்றதுக்காக எல்லாம் பார்த்துருக்கோம். அதை நம்ம பத்திரிகையாளராக பார்த்துருக்கோம். ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. படத்தை முடித்து விட்டு தான், படத்தை ஃபர்ஸ்ட் காப்பி அவுட் எடுத்துட்டு தான் இந்த படம் பண்ணுறோன்னே யாருக்குமே தெரியாது. கிருஷ்ணவேலு அது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அது பழைய நண்பர்கள் அவருக்கு தெரியும். இப்போ யூடியூப் கூட்டஸாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம செந்தில்வேல், நம்ம ஜீவாக்கெல்லாம் ரைட்டாக தெரியும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி இன்னொரு பெரிய மிகப்பெரிய நன்றியை சொல்லணும் என்னென்னா, மிக வந்து டாப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா பாட்டு வந்து கெளிச்சு கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். எங்கே போனாலும் அந்த பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அந்த நேரத்தில் வந்து நட்பின் காரணமாக ஒரு சிறிய பட்ஜெட் படத்திற்கு ஒரு பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார் என்னுடைய அருமை சகோதரர். அவர் மிகப்பெரிய இன்னைக்கு டாப்ல டாப் த்ரீ கவிஞர்ல அவர் ஒருத்தர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல போய் கேட்டிங்கன்னா, கன்னடத்தில் கேட்டிங்கன்னா இவர் பேரை தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு கவிஞர் வந்து என்னன்னா சொன்ன உடனே வந்து சில காட்சிகளை அவருக்கு காமிச்சார். காமிச்ச உடனே நான் எழுதி தரேன், பிரச்சனை இல்லைன்னாரு. அதே மாதிரி இசையமைப்பாளர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிக் ஸ்க்ரீனில் இன்றைக்கி தான் போட்டு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மினி மினி ப்ரிவியூவில் போட்டு பார்த்துருக்கோம், அதுலேயே அதோட எஃபெக்ட் தெரியும். இன்னைக்கு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போதும் இந்த மாதிரி ஒரு தேட்ரிக்கல் எஃபெக்டில் பார்க்கும்போது ஒரு அவரோட ஒர்க் வந்து மிக அருமையான ஒர்க், மிக அருமையாக அந்த ஒரு பாட்டை வந்து நண்பர் போட்டிருக்காரு. அடுத்தது அவர் எங்கள் ஊருக்காரரு, ஏன்னா போட்டிருக்காரு அப்படிங்கும்போது எனக்கு மிகுந்த சந்தோஷம், பெருமை. அதே மாதிரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். யாருன்னா விவேகா சாருக்கு, டைரக்டர் சார்புலையும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நாங்கள் பல நாடுகளுக்கெல்லாம் போய் சுற்றி இருக்கோம், தமிழ் மாநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் அவர் ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப கேஷுவலான ஒரு மனிதர் அப்படின்றது எனக்கு தெரியும். அதை பற்றி நம்ம சொன்னதான் நம்ம பாட்டு எழுதுனால புகழ்ந்து சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து கிருஷ்ணவேல் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கிருஷ்ணவேல் அவர்களுக்கு கொடுத்த நன்றி. அது எல்லாரோடைய ஒத்துழைப்பு, எல்லாரும் யாருக்குமே எந்த ஈகோவும் கிடையாது. எல்லாருமே நண்பர்களாக இருந்ததுனால தான் ஐசுவாக இருந்தாலும் சரி, கணேஷாக இருந்தாலும், கணேஷ் வந்து அந்த சாங்குக்காக கணேஷ் ஷூட் பண்ணோம். ஏன்னா அதில் ஃபேஸ் எதுவுமே வராது. அது வாய்ஸ், வில்லனோட வாய்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணேஷ் தான் ஹீரோ கம் வில்லன் அந்த கேரக்டரில். அது வாய்ஸ் யார், உண்மையான வில்லன் ஹீரோ யாருன்னா இவர் தான், கிருஷ்ணவேலோட வாய்ஸ் தான் அது. ஏன்னா அந்த வாய்ஸ் வந்து அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். நான் வந்து நிறைய இதை மாற்றிருக்கோம். எல்லா அது ஹீரோயின் வந்து சில சூழ்நிலையில டோட்டலாக எல்லா ஹீரோயின் வாய்ஸ் ஃபுல்லாக ஐசு மாற்றினோம், ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட்லேருந்து மாற்றினோம். ஹீரோ வாய்ஸ் வேற ஒருத்தர் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். ஆனால் இதில் வந்து ஒரு மிக முக்கியமான அதில் ஒரு ஒரு நடுவில் போகக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான லைன் என்னன்னா கிருஷ்ணவேலோட வாய்ஸ். ஸோ அது மிகப்பெரிய ஒரு பலமாக இந்த படத்துக்கு இருக்கு. அவர் அந்த மாடுலேஷன் யதார்த்தமாக அவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். நடைமுறையில் பேசினாரா என்னன்னு தெரியல. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாய்ஸ் அது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயம் பாராட்டுவீங்க. அதே மாதிரி இங்கே வந்திருந்த இப்போ டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பர் அப்பு பாலாஜி அவர்களுக்கும், கமலஹாசன் அவர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பர் ரமேஷ் இதில் கொண்டு வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி என்னுடைய டைரக்டர் சுரேஷ், என்னுடைய நெருங்கிய நண்பர் எத்தன் சுரேஷ், எத்தன் படத்துடைய இயக்குனர், நீயா டூ போன்ற படங்களை இயக்கிய ஒரு சீனியர் இயக்குனர், எனக்கு நீண்ட கால நண்பர், பர்சனல் நண்பர், இங்கே வந்து வாழ்த்துனதுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் ராஜா சார், அது வந்து என்னன்னா அது நான் பணம் போடாத பார்ட்னர் மாதிரி அவர், அந்த மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸு அந்த மாதிரி இருக்க. என் அருமை நண்பர் கசாலி, எனக்கு அவர் மிக அவசரம்னா மட்டும்தான் அவர் ஞாபகம் வரும், கூப்பிடுவேன். மித்த நேரத்தில் மறந்துடுவேன் அவரை, அது அவருக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி டிடி சுரேஷ் சார் வந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய அருமை நண்பர்கள், எனக்கு பிடித்த பாசமிகு பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய செந்தில்வேல். அதாவது என்னன்னா செந்தில்வேல் இருந்தார், இப்போ மீடியாவில் இருக்கும்போது ஒரு நியூஸ் ஆங்கராக இருந்தார் அப்படின்றத தாண்டி அவர் எவ்வளோ தூரத்துக்கு இன்னைக்கு அவருடைய அவரை வந்து பாலிஷ் பண்ணி சுயமாக வந்து அவர் எந்த இடத்துல இருக்கான்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவருடைய பேச்சை கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நானும் அவரும் பேசணும்னா ஜாலியாக யதார்த்தமாக பேசுவோம், சீரியஸான மேட்டர் கூட யதார்த்தம் பேசுவோம். அதே மாதிரி என்னுடைய சகோதரர், அதாவது திராவிட சிசுன்னு சொல்லலாம் அவரை, ஜீவா, ஜீவா அவர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்தோம்னா அந்த காம்பினேஷன் அது எங்கள் தொழில் வேறு ரொம்ப இதான இருக்கும். அது அதே மாதிரி யூடியூப் ரூட்டர்ஸோடைய ரசிகன் நான். எப்படின்னா நான் எங்கள் ஊர் பாஷையில் ஓட்டிக்கிட்டு இருப்பேன், மதுரை பாஷையில். அவர் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே மாதிரி யூடியூப் ரூட்டர்ஸ் பேசுறதை பார்த்து நான் தனியாக உட்காந்து சிரிச்சுட்டு இருப்பேன். அவங்க பேசுறது ஆஹா இது இது எடுக்கலாம், ஆனால் நம்ம பேச முடியாது, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து அது மாதிரியான ஒரு இது என்னையும் ஓட்டி விட்டுருக்காப்புல ஒரு ஆரம்பத்தில். என்னன்னா ஒரு சேனலில் போய் நான் தெனாவட்டா பேசிட்டு இருந்தேன் ரெண்டு மூணு டேரக்டரை பற்றி. என்ன நீ என்ன என்ன பண்ண, நீ காசை வாங்கிட்டு போகிற மக்களுக்கு நீ செய்றியா, மக்கள் தான் டிக்கெட் எடுக்கிறாங்கன்ற மாதிரி பேசிவிட்டப்ப ஏதோ ஓடிட்டு இருந்தாரு. அதை பார்த்து நான் சிரிச்சுட்டு தான் இருந்தேன். ரைட்டு, இது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி நண்பர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி இஸ்மாயில் ஒருத்தர் அமைதியாக உட்காந்துருக்காரு பாருங்க, கையை கட்டிட்டு ஏழு படம் இயக்கியவர். அதில் வந்து நாலு படம் வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ப்ரொடியூஸ் பண்ணி இயக்கியிருக்காரு. ஏழு படம் இயக்கியிருக்காரு. அவருடைய மூன்று படங்கள்ல நான் வந்து அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கேன், படத்துல பங்கேற்கல, நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கேன். அந்த மாதிரி ஒரு மிக அருமையான எனக்கு ஒரு நண்பர், அமைதியானவர். ஏழு படங்கள் முடிச்சு இது எப்படி வித்தாரு எப்படி எடுத்தாரு அப்படின்றது தெரியாது. இந்த கடைசி படம்லாம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கு நான் போயிருந்தேன் ஒரு இடத்துக்கு. கடைசியில பார்த்தா அது பார்த்தா விழான்றாரு, அதே ரெண்டு படம் ஆக்கிட்டாரு, கன்னடத்துல ரிலீஸ் பண்ணிட்டாரு. அப்ப சேர்த்தா ஒன்பது வருது, ஒன்பது படம் வருது கன்ன கன்னட படமும் சேர்த்தா. எந்த பஞ்சாயத்தும் இல்லாம ஒரு ரெண்டு ஹீரோயின் கன்னட ஹீரோயின் வச்சாரு, ஒரு ஹீரோ வச்சாரு, ஒரே இடத்துல ஷூட் பண்ணாரு. முப்பத்தஞ்சு நாள்ல படத்தை தூக்கி போட்டார், ரெண்டு படம் ஆக்கி அதுல இருந்து எடுத்து. ஆனா பாத்தீங்கன்னா குவாலிட்டி அருமையா இருந்தது, நல்லா இருந்தது. அந்த இதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பர் எனக்கு. அதனால எல்லாமே மிக நெருங்கிய மனதுக்கு நெருங்கியவர் தான் நம்ம கூட்டிருக்கோம். அதே மாதிரி ரமேஷ்குமாரை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஸ்ரீதர் அவர்கள் ரமேஷ்குமார் அவர்கள் நண்பர். அவர் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டு கோ ப்ரொடியூசராக வந்து உதவி செஞ்சிருக்காரு. கடைசி கட்டத்தில் அவர் தான் வந்து இது பண்ணவர். அதே மாதிரி என்னுடைய அருமை நண்பர் அப்பு பாலாஜி, மிக செல்வாக்கு. அதாவது வேலூரில் போய் இறங்குனேன்னா எங்கே பார்த்தாலும் அப்பு பாலாஜின்னு போஸ்டராக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நபர் அமைதியாக உட்காந்துருக்காரு. அவரும் பர்சனல் நண்பர், அதனால அவரையும் எடுத்திருக்கிறோம். வந்திருந்த அனைவருக்கும் யாரோ பேர் விட்டுட்டு போயிருந்தேன்னா மன்னித்து விடுங்கள். இந்த படம் சிறப்பாக வந்திருக்கு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக அதை பார்த்தவர்களும் இது பண்ணுறாங்க. பாக்யராஜ் சாரும் பார்த்தாரு படத்தை, ஒரு மினி தியேட்டரில் பார்த்தாரு. இன்னும் விவேகா அவர்கள் வந்து சில சீன்களை மட்டும்தான் பார்த்தாரு, பாடல்கள் அவருக்கு முன்னாடியே போட்டு காமிச்சோம். ராஜா சாருக்கு தெரியும் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஆஃபீஸ் தான். இந்த படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா எப்பயாவது கிருஷ்ணவேல் வருவார், ரெண்டு பேர் வர்றாங்க, ரெண்டே பேர் தான் இருக்காங்க, ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, அவர் போகிறாரு. அடுத்து கொஞ்ச நேரம் கச்சாலி வருவார், அவர் ஏதோ ஒன்று பேசுவார். சரி ஏதோ வீடியோ யூடியூப்க்கு எடுக்கிறாங்க போல நினச்சிட்டு இருப்பார் ராஜா சார். அப்புறம் என்ன சார் படம் கிட்டான்னு ஏதோ காதல் விழுந்துச்சு அப்படின்னு வராங்க. அப்புறம் ஐஸ் வரும், திடீர்னு வரும், சாப்பிடுவாங்க போவாங்க, ஒய்ஃபு வருவாங்க போயிடுவாங்க. சரி ஏதோ வர்றாங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா படத்தை முடிச்சிட்டிங்களான்னு சாக்கா கேட்டார். ஒரு நாள் என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாம் உங்கள் ஆஃபீஸ் தான், ஒரு ஆஃபீஸில் வந்து இவர் ஒரு ரூமு, எனக்கு ஒரு ரூம், அதில் ஒரு யூடியூபும் இருக்கும், ப்ரொடக்ஷன் இதுவும் இருக்கும். ஆனால் அது ப்ரொடக்ஷன் மாதிரியே தெரியாது. சில நேரம் அங்கேயே தூங்கிடுவேன் நான். ஒரு ரெண்டு மணி ஆகும். இதையும் முடிச்சுட்டு இப்போ இது யூடியூபுக்கு எடுத்துட்டு அப்படியே தூங்கிடுவோம். அங்கேயே சாப்பிடுவோம், வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அதுக்கு எந்த மேனேஜர், நம்ம மேனேஜர் வரும், அவரும் என் ரூம்லேயே படுத்திருப்பார். சாப்பாடு வாங்கிட்டு வர்றாரு, ஃபோன் பண்ணுவார், அங்கே பேசுவார். இப்படியே ஒரு சிம்பிளாகவே சத்தம் இல்லாமல் நகர்த்தி படத்தை முடிச்சுட்டு தான் வெளியில் கொண்டு வரணுன்ற இதில் முடிந்து ஃபர்ஸ்ட் காப்பி அவுட் எடுத்து அதை பார்த்து எங்களுக்கு திருப்தியானதுக்கு பிறகு தான் இன்னும் வந்து பத்திரிகை நண்பர்கள் யாருமே வந்து இன்னும் இது போடல, ப்ரிவியூ போடல. ப்ரிவியூ தான் அவர்களுக்கு சிறப்பாக கொண்டு போய் எல்லாத்தையும் காட்டணும். அவங்க பார்த்துட்டு அவங்க கருத்தை சொல்லுவாங்க என்னுடைய அருமை சகோதரர்கள். ஸோ அது அடுத்த வாரம் இல்லை ஒரு பத்து நாளில் அது நடக்கும். படத்தை முடித்து விட்டு தான் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பாடலை இப்போது படத்தை முடித்து விட்டு ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் தயாராக வச்சுருக்கோம், பிளேட்டில் வச்சுருக்கோம் படத்தை. ஸோ இந்த ரெண்டு பாடலையும் இந்த இது இது ட்ரைலர் கூட நேற்று நைட் ஒரு நைட்டாக கட் பண்ணோம். கட் பண்ணி டிசிபி பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு சரி போடலாம் அப்படின்னு கடைசி நேர முடிவில் தான் போட்டோம். பல பேர்கள் கூட அதில் போடாமல் விட்டுருப்போம். ஸோ திடீர்னு என்ன அது டைட்டில் போய் உட்காரல, அதனால கிராஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் மூணு மணிக்கு தான் அவுட் எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி வந்து இங்கே போட்டு பார்க்க முடியல, அந்த மாதிரி போட்டோம். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், இந்த தேட்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும், பிரசாத் தேட்டருக்கு. இதை நன்றி உரையாகவும் நான் பயன்படுத்திக்கிறேன். என்ன அப்படின்னா இன்னும் நிறையா பேச வேண்டியது இருக்குது, சிறப்புரையே இருக்குது. சிறப்புரையை உட்காந்துருக்காரு. அதாவது இப்போ குறைந்த பட்ஜெட்டில் ஒரு ஒரு அட்வான்ஸை மட்டும் வாங்கிட்டு பண்ணுறாங்கல்ல பிரசாத், எவ்வளோ பெரிய கம்பெனி வந்து எங்களை போன்ற ப்ரொடியூசர்லாம் திடீர்னு ஒரு பஞ்சாயிரம் கேட்டுங்க நாற்பதாயிரம் கேட்டால் எடுத்துகிட்டு வராமல் வந்திருப்போம். ஆனால் சரி பத்தாயிரம் இருக்கா, சரி ரைட்டு, மே மேலாளர் அவர்களுக்கு நன்றியை சொன்னேன். பத்தாயிரம் சார் ஓகே சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒரு சீட்டை போட்டு கொடுத்து பேலன்ஸ் நீங்கள் அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தேட்டர், இவ்வளோ பெரிய தேட்டர் சென்னையில் இருக்குன்றதே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அடுத்து சிறப்பு பேச்சாளர் இருக்காங்க, இன்னும் சிறப்பாக பேசுவாங்க, அவங்களாம் இருக்காங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் அமைதி காத்தது மாதிரி இன்னும் சில மணித்துளிகள் அவர்கள் பேச வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.